ஆதியாகமம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். நாசியிலே ஜீவ சுவாசம் உள்ளவைகள் எல்லாம் மாண்டு போயின. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நோவாவின் பேழைக்கு வெளியே இருந்த ஏராளமான ஜனங்கள் தண்ணீருக்கு மேலே தங்களை உயர்த்தி தண்ணீரை விட்டு வெளியே வரும்படி தத்தளித்து பிரயாசப்பட்டிருந்திருக்க கூடும். ஆனாலும் அவர்களால் உயிர் பிழைக்க முடியவில்லை. இன்றைக்கு அநேகர் தங்கள் சொந்த முயற்சிகளினால் தங்களை உயர்த்தி கொள்ள அல்லது காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்று எண்ணி பிரயாசப்படுகிறார்கள். முடிவில் மீள முடியாத ஆழத்தில் சிக்கிக் கொள்கின்றார்கள். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் எச்சரிப்பை கொடுத்த பின்பும் நோவா பேழையை செய்து முடிக்கும் வரை காத்திருந்தார். ஆனாலும் அவர்கள் அதை விசுவாசிக்கவில்லை. அதன் விளைவு அனைவரும் மரித்து போனார்கள். அதனால் தேவன் நம்மை எச்சரிக்கும் போதே அவரிடத்தில் வந்துவிட வேண்டும். எனவே தேவ பிள்ளைகளே, இன்று கிருபையின் காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து கிருபையின் காலம் முடிவதற்குள் அவரிடத்தில் திரும்பிட வேண்டும். அப்பொழுது நோவாவைப் போல காக்கப்படுவோம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.